அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி 7/11/2025 நடந்த தேங்காய் ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 1500 தேங்காய்கள் விற்பனை பதிவாக இருந்ததுங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா 822 கிலோ தேங்காய்கள் மொத்தமாக விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் தேங்காய்ங்க விளைச்சலுக்கும் தரத்துக்கும் சைஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 41 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 73 ரூபா 99 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற தேங்காய்கள் தான் இன்றைக்கி வந்து விற்பனை பதிவாக இருந்ததுங்க. மேலும் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க நம்ம இந்த போட்டிருக்கிற வீடியோவை உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மண்டியில் கொண்டு வந்து எந்த ஒரு விவசாயி தேங்காய் விற்றாலுமேங்க அவங்ககிட்ட இருந்து எந்த ஒரு கமிஷனும் மண்டியில் எடுக்க மாட்டாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இந்த தகவலை மறக்காம எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.